ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உலாந்தமல்லி பூ பறிக்கலான்னு மாடிக்கு போயிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாதுளை செடியில் ரெண்டு மாதுளை வெடிச்சிருந்ததுங்க. சரி, மாதுளையெல்லாம் பறிச்சிடலாம். என்ன போன முறை நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன். நம்ம மாதுளை செடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதுளையே நம்மளால் பறிக்க முடியல, எல்லாமே அணில் சாப்பிட்ருச்சுன்னு பாருங்களேன். இந்த மாதுளை எவ்வளோ அழகாக வெடிச்சிருக்கு பாருங்கள், வெயில் பட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிங்க்கில் தாங்க இருக்கும். ஆனால் கொஞ்சம் உவர்ப்பு தன்மையோடு இருக்கும். ஏன் அப்படின்னா இது நாட்டு மாதுளைங்கிறதுனால. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் சாமிக்கு வைக்கிறதுக்காக மலர்ந்து போயிருந்த பூத்திருந்த சாமந்தி பறிச்சுட்டு வந்தாச்சு. ரோஸ் இது எல்லாமே நம்ம காலையில் போய் பறிக்கிறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குதுங்க. மார்கழி பிறந்துருச்சு இல்லைங்களா. ஸோ இந்த சந்தன முல்லையும் கட்டிட்டோம் பாருங்கள். உலாந்த மல்லி, ஒரு சிலர் சந்தன முல்லை சொல்கிறீங்க, எங்கள் சைடில் நாங்கள் உலாந்த மல்லின்னு தாங்க சொல்லுவோம். அதுவுமே மலர்ந்தது ஒரு அரை முழத்துக்கு கூட இருந்ததுங்க, அதையுமே கட்டிட்டேன். இது எல்லாத்தையும் கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் நமக்கு வந்து பூக்களை பழைய பூவை எடுத்துகிட்டு புது பூ வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு அஞ்சே கால் அஞ்சு இருபது அஞ்சரைக்குள்ளே விளக்கேற்றிடுவேங்க. விளக்கேற்றிட்டு தான் வாசலில் கோலம் போடவே போவேன். அது வந்து சின்ன வயசுலேயே பழகிடுச்சு. அம்மா செய்கிறத பார்த்து பார்த்தா அந்த பழக்கம் எனக்கும் வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் வந்து லைக் பண்ணுங்கள். Happy gardening friends, have a great day.